பேன் வச்சுட்டு கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்து வச்சுக்கலாம். வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ லெமன் ஆட் பண்ணிக்கலாம். paneer செஞ்சிடலாம். பால், இல்லை கொஞ்சமாக லெமன். பன்னீரும் கடலை மாவு இருந்துச்சுன்னா இந்த தோசை செய்யறதுக்கு ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். நம்மக்கிட்ட இல்லைன்றதால ஃபஸ்ட்லேருந்து பண்ணிகிட்ருக்கோம். paneer ரெடி ஆயிடுச்சு. இந்த தண்ணியை வந்து நம்ம சூப் எதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா கூட செடிக்கு எதுனா ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரைச்சி ஜெலிச்சு வச்சுருக்க கடலை மாவு, சீரகம், பன் paneer ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி, கொஞ்சமாக சால்ட்டு.